வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுக கட்சி மூன்று அணிகளாக உடைந்து பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது புரட்சி தலைவி செல்வி ஜே ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு ஒரு முக்கியமான ஒன்றை வந்து பார்த்திங்கன்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குறிப்பிட்டு சென்றார். என்னென்னா, இந்த கட்சி இந்த வருடம் இல்லை, பல நூற்று ஆண்டுகள் ஆனாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அதிமுக கட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்று ஒரு பெரும் சாம்ராஜ்ய கோட்டை தான் அதிமுக அப்படி என்று சொல்லியிருந்தார் நம்மளுடைய புரட்சி தலைவி செல்வி ஜே ஜெயலலிதா அம்மா அவர்கள். ஆனால் தற்பொழுது தலைமைக்காக அடித்து புரண்டு கொண்டிருக்கும் அணிகளாக மூன்று அணிகளாக சிதைந்து கொண்டிருக்கும் நம்முடைய அதிமுக தற்பொழுது அவர்களுக்குள்ளே வெ வெளியே இருந்து யாரும் அதிமுகவை அழிக்க வர வேண்டாம், அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களே அழித்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கு எதிரி வெளியே இல்லை கூடவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தற்பொழுது அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும் பார்க்கப்படுகிறது. அதாவது தலைமை வேண்டும் என்பதற்காக மூன்று அணிகளாக பிரிந்திருக்கிறார்கள். சசிகலா அணி, ops அணி, eps அணி, டிடிவி தினகரன் அணி, பல அணிகளாக வந்து உருப்பெற்று தீபா அணி என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய அணிகள் உருப்பெற்றிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தகர்த்தெறிந்து அதிமுக ஒன்று சேர்ந்தால் மட்டுமே அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான வெற்றியை படைத்து மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மலர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லாவிட்டால் இதே ஒரு முரண்பாடோ இதே ஒரு வந்து பார்த்திங்கன்னா மோதல்களோ கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்திருந்தால் அதிமுக அடுத்தது எங்கு காணாமல் போகுமோ அந்த ஒரு சூழல் அந்த கட்சிக்கு ஏற்பட்டுவிடும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பெரிய தலைவர்களும் இல்லை, பெரிய முக்கிய புள்ளிகளும் இல்லை. தற்பொழுது கட்சியை எப்படி எப்படிலாம் வந்து வழிநடத்த வேண்டுமோ என்று கற்றுக்கொண்டு வந்து வருகினா ஒரு பக்கம் வந்து எடப்பாடி வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர்கள் சொல்லி கொண்டிருக்க, இன்று அவருடைய எடப்பாடியார் பிறந்த நாளை மிக பிரம்மாண்டமாக ஆங்காங்கே அவருடைய தரப்பினர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சூழலில் இன்றும் கூட அதிமுக கட்சியை பற்றி இன்று வந்து அவர் யோசித்தார் என்றால் அனைவரும் அவர் பிறந்தநாள் அன்றை கூட அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். சசிகலாவிடமோ ஓபிஎஸ்ஸிடமோ டிடிவி தினகரனிடமோ அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தல் எப்படியோ அமைந்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு அதிமுகவை ஒரு பலத்த பரீட்சைக்கு தயார் செய்து வெற்றியின் பாதைக்கு கொண்டு செல்வோம் என்று ஒரு முடிவை எடப்பாடி எடுக்கலாம். ஆனால் அவர் அதை செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவருடைய முடிவில் மட்டுமே இருக்கிறது.
என்னதான் வந்து பல சண்டைகள் இருந்தாலும் நமக்கு ஒரு பெரும்பான்மை என்று வேண்டுமென்றால் நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போக வேண்டும். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்பது போல நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அதை செய்து அதிமுகவை மீண்டும் மீட்டெடுப்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களும் அதே நோக்கம்தான், அதிமுகவை பெரும்பான்மையுடன் வெற்றி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு ஏற்பட்டிருக்க அவப்பெயரும் பின்னடைவுகளையும் ஒரு பொழுதும் அதிமுகவை வந்து பிரித்தல் இருக்கக்கூடாது, முன்னிலையில் தான் இருக்கணும் அப்படின்றதும் ஓபிஎஸ்ஸும் நினைக்கிறார். ஸோ சசிகலா அவர்களுடைய கருத்தும் அனைவரும் ஒன்று திரள வேண்டும், அதே முயற்சியில் நான் க இறங்கியிருக்கிறேன் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய விதமான முயற்சிகள் இருக்கிறதுனால பொறுத்திருந்தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.